நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சரியாக சொல்லப்போனால் நமது எம்டிக்கான பெயில் மனு தாக்கல் தேதி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2க்கு மேலே வந்து அவங்க மனு தாக்கல் செய்யலாம். ஏன் இதை நான் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, ஒரு கேஸுக்கு, அதாவது நமது my v3 ads உரிமையாளர் மீது போட்டுள்ள கேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராவிட்டின்றது 60 நாட்களில் முடியுது. அப்போது 20க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராவிட்டி பவர் வந்து வருகிறது. எனவே கண்டிப்பாக 2க்கு மேலே மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயில் கிடைக்கிறதுக்கான 100% வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, நமது உறுப்பினர்கள் வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்காங்க, பட் வந்து இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதே கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. நான் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவை வந்து பதிவிடுகிறேன். மேற்கொண்டு கேட்டவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கொள்ள தான் ஆக வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இயரிங்னு சொல்லும் போது அடுத்து வரக்கூடிய இந்த பெயில் மனு தாக்கல் தேதி முடிந்த பிறகு அதே வாரத்தில் வரும். இப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது வாரத்தில் கண்டிப்பாக 2 அல்லது மூன்றாவது வாரத்தில், அதாவது செப்டம்பரில் அவர்களுக்கு வந்து பெயில் கிடைத்து கண்டிப்பாக அவர் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது நண்பர்களே. எனவே திருப்பி திருப்பி கேட்க வேண்டாம். கண்டிப்பாக செப்டம்பர் 2 அல்லது 3 வாரங்களுக்குள் நமது எம்டி அவர்கள் நம்முடன் இருப்பார். அதுக்கப்புறம் என்னென்ன அப்டேட் வந்து செய்யணுமோ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. எனவே நீங்கள் சற்று பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து நமது உறுப்பினர்கள் வந்து எதற்குமே வந்து அவசரப்பட்டு தான் கேட்டுக்கொண்டு வருகின்றனர். எதை பார்த்தாலும் ஏதாவது ஒரு வினாக்கள் கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவருக்கு பதில் அளிக்கிறது நமது கடமையாக இருந்தால் கூட அது திருப்பி திருப்பி அதே கொஷின்ஸ் வந்து திருப்பி கேட்கும்போது நாங்கள் இன்னொரு பதிவை அவர்களுக்காக மீண்டும் வந்து பதிவிடுகிறோம். இது மற்றவர்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை உண்டு பண்ணும். இருந்த போதிலும் வழியே இல்லை, நீங்களும் பொறுத்துக்கொள்ள தான் ஆக வேண்டும். கண்டிப்பாக அடுத்த ஒரு அப்டேட்டில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.